அதனால நீ சொன்னா எந்த பக்கம் பண்ணுவீங்க? ஒண்ணு கை விட்டு விடாதீங்க.
விட்றா விட்றா. நான் குரங்கு செக்ஸி வீடியோன்னு போட போறேன்.
கேளுங்கள் சபையோர்களே.
ஆ.
என்னடா நாங்கெல்லாம் பொம்பளைங்க, உங்களுக்கெல்லாம் அக்கா தங்கச்சி பொண்டாட்டி பிள்ளை இல்லையா?
ஆமா.
அட என்னதான் நாடகமா இருக்கட்டும்,
அப்படிதான் துப்புவாங்க.
இப்படியாடா ஆட்டா இருக்கு. தயவு செய்து அப்படி யாரும் நினைக்காதீங்க.
நினைக்காதீங்க.
குரங்க நீங்க நல்லாவே பார்த்து.
ஐயோ, இந்த ஊர் குளத்துல போய்
இந்த ஊர்ல ரெண்டு கட்சி குரங்கு இருக்குது. ஏய், இந்த ஊர்ல ரெண்டு கட்சியா இருக்குது குரங்கு. ஒரு கட்சி அந்த பக்கம் இருந்து ஒரு ஆளாமரம் இருக்கும்.
ஆமா.
ஒரு கட்சி குரங்கு அங்கிருந்து ஒரு 50 குரங்கு வந்துச்சுன்னா, இங்க இருந்து ஒரு 50 குரங்கு தோட்டிட்டு போகுது.
ஆமா.
குரங்குங்க என்னென்ன சேட்டை பண்ணுமோ அது தெரியும்.
ஆமா.
நாடகம் தான். தயவு செய்து எங்களுக்கும் பொண்டாட்டி இருக்குது, புள்ள இருக்குது, அக்கா தங்கச்சி அம்மா அம்மா பொம்பளை தான் பிறந்தவங்க. இப்படி அசிங்கமா செய்யணுன்ற எண்ணத்துல செய்யல.
அதெல்லாம் ஒரு 2000 குரங்கு இருக்குது, அவங்களாம் கண்டுக்க மாட்டாங்க.
இப்ப என்ன துணி அவுத்து போட்டுட்டா சேர துணி தானே சேர போவேன்.
அதை நான் அர்த்தத்துக்காக நாங்க இதை செய்கிறோம். தயவு செய்து இதை தப்பா நினைக்காதீங்க, மன்னிச்சிருங்க. அதனால
ஏ பெண்.
யாராவது பூரா சோடிக்கு தான் மோடி விட்டு டைம்ல ஆகிட்டு ஓட்டு போய் தான் பாருங்க.
போடியா?
ஏய்,
ஏய், அடே வாடி. வாடா சண்டைக்கு. ஆஹா.
தாரா, மந்திரிமார்களா, பாத்தீங்களா?
சாமி. ஐயா. பார்த்தேன். ஆமாங்க.
உன் கனவை நினைவாக எண்ணிக்கொள்.
சுவாமி.
ஓடியது.
சுவாமி.
அடவாகும் என் மதி மந்திரி. உலகத்திலே சொல்லுவார்கள், நல்லவனுக்கு அடையாளம் சொல்லாமல் போறது என்று.
அடையாளம் சொல்லாம போறது.
அப்படி இவன் வலிய வந்து வாடா சண்டை கேட்டார்.
ஆ ஆ வாடா சண்டை கேக்குறான். ஆ ஓ
6 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை என்னோடு சண்டைக்கு வருவான்.
ஒரு முறை வரான்.
அடிபட்டு உதைப்பட்டு உடல் நான் உதிரம் ஒழுக காயம் ஏற்பட்டு இவன் திடு திடு திடுவென்று ஓட்டமாக ஓடுவான்.
ஆ பதப்பட்டு ஆ ஆ ஓடுவான். எங்க ஓடுறான்?
எங்க மதங்க மலைக்கு ஓடுவான்.
எங்க ஓடுறான்? மதங்க மலைக்கு ஓடுறான்.
நானும் பின்தொடர்ந்து ஓடுவேன்.
நீயும் பின்னாடியே ஓடுவ.
மலையை ஏறிக்கொண்ட பிறகு நான் வீட்டுக்கு திரும்பி விடுவேன்.
ஆ ஏன் மலையில ஏறி சண்டை பிடிக்கிறது?
அண்ணா, என்னை கொண்டு விடாதீர்கள்.
ஆ ஆ ஆ கரெக்ட்.
இழைத்தேன், கலைத்தேன், தலை தப்பித்தால் தம்பிரான் புண்ணியம் அப்படின்னு ஓட்டம் பிடித்தவன் இன்றைக்கு மதம் கொண்டு தானாகவே வருகிறான்.
ஆ ஆ ஆ ஆ சொல்லாம ஓடி போறான்.
என்ன சொன்ன நல்லவன் கல்யாணம் டேய் சுக்ரீவா,
ஆ
அடே வாலி,
ஆட உனக்கு கெட்ட ஆட கொட்ட காயம் மாறி. இவன் வந்திருக்கிற சண்டைக்கு இவன் வரலாமா?
ஆ யாரும் வரக்கூடாதா?
ஆட நல்லவன் சண்டைக்கு அழைப்பானோ?
அடே வாடா,
ஆ
ஒருவர் பொறை, இருவர் நட்பு.
ஆ ஆ
ஒருத்தன் போட்டு தான் போனா போறப்போ ஆண்டவன் பார்த்து கேட்டுக்குவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அழிவு வந்து போச்சு.
நான் பத்தி அவன்கிட்ட பேசிட்டு அவன் அகராதிக்காரன், அவன் அக்கிரமிக்காரன், அவனுக்கு அழிவு காலம் போடா மேல ஒருத்தன் இருக்கிறான்
ஆ பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆ சொல்றான்.
அப்படின்னு சொல்றான் பாரு. அவன் கெட மாட்டான், அவன் கெட மாட்டான்.
ஆ கெடமாட்டாங்க,
எல்லா விதத்திலும் கடவுள் அவனை காப்பாற்றுவாங்க.
காப்பாத்துவாரு.
ஏய், இங்கே நானா
ஆய் ஆ
அடே வாலி.
உன் பணமா டைம் விடுவேன்,
இந்த வீடு
ஓய்,
உன் பணமா என் பணமா பாத்துக்கலாமா அப்படின்னு எவன் கொண்டு ஆணவன் கொண்டு ஆளுகிறானோ அவனுக்கு காலம் குறுகி போச்சு, அவன் அழிய போறானா.
ஏன் படமா? ஆ உன் வீடு காம்பவுண்டு செவுத்தால கூட ஆகாதரா அப்படிம்பா.
ஏய், அட நல்லவன் சண்டைக்கு அழைப்பானோ?
ஆ
ஓடி போ.
சுவாமி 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 சுவாமி, என்ன காணா?
ஏய், ஏ ஓ. ஆ.
காதுல வாங்கணும்.
ஓடி போடா ஓயா.
நானா போக போகாதே.
ரெண்டாவது
பாதாளம் போனாலும் கொல்லுமே. எல்லாரும் போகாதே.
இந்த இது எடு. அவன் கேட்டிக்காரன்.
கூறுவேன் உந்தானுக்கு நலமுடன் என்று சுவாமி.
ஆயா
சும்மா நேரம் அடிக்க அடிச்சு புடிச்சுக்கிறீங்களா அண்ணன் தம்பிங்க?
சரி,
அவருடைய பேச்சு கேட்டு நீங்க போனீங்கன்னா அந்த ராமர் கை பானத்தால இரையாயிடுவீங்க சுவாமி. நான் தாலி அறுத்து தாய் வீடு போடலாமா?
என்னை பத்தி உனக்கு தெரியுமாடி?
என்னதுங்க?
நான் என்ன ஆள்னா தெரியுமா?
ஏன் சுவாமி?
தெரியுமா தெரியாதா?
தெரியாதுங்க
போடுறாள்.
சுவாமி, கஷ்டமாக உள்ளது.
மானிய மகிழ்ந்து காதலி வரும் எதிரி வளம் எனக்கு
சரி,
எப்பேற்பட்ட
அடே எங்கப்பா.
வந்தாலும்
எப்படிப்பட்ட வரப்பிரசாதியாக அவன் இருந்தாலும் வரக்கூடிய எதிரி பலம் பாதி பலம் எனக்கு
இருந்தாலும் சரி,
உங்களுக்கு வந்துருமே
உங்களுக்கு பலம் வந்துடும்.
ஏற்கனவே இருக்கும்படியான பலம்,
பலம்.
ஆஹா,
எதிரினுடைய பலம் பாதி.
அவன் பாதி
பாதி
எவனாவது என்ன ஜெயிக்க முடியுமா?
ஜெயிக்க முடியாது
முடியாதுங்க
அடிமானே என் சேர்த்து கணத்தமதம் அடிமானே என் சேர்த்து கணத்தமதம் இருக்க எனக்கு வந்து
சுவாமி.
பெருத்த வரப்பிரசாதி, பெருத்த வரப்பட்டவனாக இருக்க என்ன பூச்சாண்டி காட்டுறீங்க?
ஆ சுவாமி, பாயும் புலி போல் பேசூரி, பாயும் புலி போல் பேசூரி, பாயும் புலி
கொஞ்ச நேரம் தாண்டா முடிய போகுது ஆட்டம் வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
சுவாமி, என்ன பாயும் புலியும் போல் பேச, ஒரு புலி எப்படி சீறி கொண்டு போகுது அந்த மாதிரி பேசுறீங்களே சுவாமி.
என்ன தாரா, என்ன பத்தி இன்னும் புரிஞ்சுக்கடி.
இன்னும் புரிஞ்சுக்கலங்க.
அடி மானே ராவணா சூரன் வாலினா
சூரவாசமா வராது அன்னைக்கு.
வாலினா
இன்னைக்கு வாலி சண்டை, உங்களுக்கு தான் சோறா.
சூரனை
உங்களுக்கு தான் சூரவாசம் பேர் சண்டை அடிச்சு பாருங்க. இன்னைக்கு சூரவாசம் வராது. இன்னைக்கு ஏன்னா குரங்கு சண்டை.
ஏய், ஒரு சமயம் ராவணன் திக்கு விஜயம் செய்து 8 திக்கிலும் ஜெயம் பெற்று வாலியை ஜெயம் பெற வேண்டும் என்று கிருஷ்ணனுக்கு வந்து உன் கணவன் வாலி எங்கே என்று கேட்க அவரோ கண்ணுக்கு சிவ செய்ய சென்றிருக்கிறார் அப்படி என்று நீ சொல்ல அந்த ராவணன் ஆனவன் வாலிக்கு நேரா சண்டைக்கு போனாதான பாதி பலன் சேர்ந்துரும்.
சுவாமி. சரி. செய்து பெற்று ஆஹா வந்து கேட்க சென்றிருக்கிறார் சொல்ல ஆஹா ஆமாம்.
பின்புறமாக நான் பூஜை செய்து கொண்டிருந்தேன்.
ஆமா.
அப்படியே ஒரே கட்டா கட்டி இருக்க அப்படியே அமைக்கி கொண்டு விடுவோம் அப்படின்னு ராவணனுக்கு நினைப்பு.
அப்படியே அமைக்க கொண்டு. ஆமா.
நான் உட்கார்ந்தேன்னா அபூர்வ சக்தி வாய்ந்த நீண்ட வாளானது வட்ட வளையம் போல என்னை சுத்தி அப்படியே சுருளியா
ஆ ஆஹா சுழல
வாள் அந்த மாதிரி ஆச்சா.
அப்படியே சுருண்டு இருக்கும்.
சுருண்டு இருக்கும்.
ஆமா, பாம்பு பிரமண கோயில் இருக்குன்னு சொல்லி கேள்விப்படுறா, அது போல நடுவுல தலை இருக்கும்.
ஆஹா ஆமா. ஆமா.
அது போல நான் அமர்ந்திருக்க இவன் பின்புறமாக வர என்னை அறியாமலே என் வாளானது ஒரு மயிர ராவணனை கட்டி போட்டுச்சு.
ஆ அமர்ந்திருக்க வர என்ன அறியாமல ஆ ஒரு மயிர்ல ராவண கட்டி போட்டு.
அவனுக்கு தொங்கறனா அசைய முடியுது அவனால.
சரி.
பூஜை முடிச்சு ஏந்திரிச்சா வால் ஒரே பாரமா தெரியுது.
ஏந்திரிச்சா ஒரே பாரமா இருக்குது.
என்னடா பாரமாகுதுன்னு பார்த்தா பின்னாடி இவன் தொங்குறான்.
பார்த்தால் ராவணேஸ்வரன். அடடடடா.
ஓ, நீ என்ன திருட்டு தரமா என்ன கொல்றதுக்கு வந்தியா?
ஓ, வந்தியா?
சரி, உனக்கு இதாண்டி புத்தி அப்படின்னு கொல்ல.
ஆஹா. ஆ.